இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சுயரூபத்தை கார்த்திக்கு நம்ம அஞ்சலி தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பைரவியும் இந்த தாக்ஷானியும் ஃபோனு பேசிட்டு இருக்கிறத நம்ம அஞ்சலி கேட்டுட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் இந்த சிந்தாமணியை வீட்டிலேயே தங்க விடக்கூடாதுன்னு ரொம்பவே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு சதித்திட்டம் இருக்குமா, ஆண்டி எதுக்கு வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் சந்தேகத்தில் தாங்க நம்ம அஞ்சலியை வந்துட்டு கொஞ்சம் விட்டு பிடிச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா இந்த சிந்தாமணியும் இந்த அஞ்சலியும் தாங்க வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதா இந்த தாக்ஷாயணிக்கிட்ட இந்த பைரவி பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இலக்கியா முன்னாடி இருந்தால் இலக்கியாவும் கௌதம் இருக்கிறாங்கட்டு என்னால் வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் அங்கீகாரத்தில் இருக்க முடியல. ஆனால் இப்போ நான் அங்கீகாரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சலி வந்துட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து இந்த ஒரு வீட்டுக்குள்ளே மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கா. இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீங்கள் வந்துட்டு இலக்கியாவை கௌதம வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது எப்படி உதவி பண்ணாங்களோ அதே மாதிரி எனக்கு இந்த சிந்தாமணி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த பைரவி இருந்துக்கிட்டு இந்த தாக்ஷாயணி கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுட்டாங்க. கண்டிப்பாக இதை வந்துட்டு நம்ம கார்த்திக்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக நம்ம அஞ்சலியும் வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பைரவி ஆண்டி வந்துட்டு இவ்வளோ மோசமாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கல. அம்மா இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வந்துடுது அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கா. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு தெரியாதுங்க இந்த அஞ்சலிக்கு இந்த பைரவி நம்ம கார்த்திக்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மொத்தப்பும் அதில் வந்துட்டு ஏதாச்சும் கொஞ்சம் ஆட்டையை போட்டுக்கலாம், அவளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு மாற்றிக்கலாம் பணத்தை அப்படின்ற ஒரு சூழ்ச்சியில் தாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்குங்க. எங்கே அது வந்துட்டு உங்கள் அம்மா இருந்தால் அதை வந்துட்டு கண்டுபிடிச்சிடுவாங்களோ அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த ஒரு உண்மை நம்ம கார்த்திக் தெரியப்படுத்தி நம்ம கார்த்திக் திரும்ப இந்த பைரவியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு பக்கம் இந்த தாக்ஷாயினி கிட்ட வந்துட்டு உதவி கேட்க போன இந்த பைரவிக்கு தெரியாதுங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த தாக்ஷாயினியை இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை நம்ம இலக்கியா தான் வந்துட்டு ஒட்டு மொத்தமாக அடக்க போகிறாங்கன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு நம்ம இலக்கியாவாலும் கௌதமாலையும் பொறுக்க முடியலைங்க. இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் ஏதாச்சும் பண்ணியே தீரணும். இந்த கார்த்திக் மேலே வச்சுட்டு இருந்த நம்பிக்கையை சுக்கு நூறாக உடைச்சிட்டாங்க. அதுக்கான கண்டிப்பாக தண்டனையை அவங்க அனுபவிச்சே தீரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்துக்கலான்னு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிற தருணம் வரதாங்க போகுது. ஏன்னா இலக்கியாவில் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு கோபத்தை கட்டுப்படுத்த முடியல. எல்லாரும் மத்தியில் வந்துட்டு எங்களை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடுக்கே வந்துட்டு வழி இல்லாத மாதிரி எங்களை ரோட்டில் வந்துட்டு கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளிட்டாங்க. இந்த கார்த்திக் வந்துட்டு அவங்க தம்பி மேலே வந்துட்டு எவ்வளோ வந்து தன்னம்பிக்கையோடு இருந்தாங்க இந்த கௌதம். ஆனால் அது எல்லாத்தையும் சுக்கு நூறாக உடைச்சது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக வந்துட்டு சின்ன சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் என் தம்பி தான் பண்ணான் அப்படின்னு நம்ம கௌதம் சார் வந்துட்டு விட்டு கொடுத்து போயிருந்தாங்க. ஆனால் இப்போ தலகணம் பிடிச்சி இந்த கார்த்திக் வந்துட்டு இதுக்கு மேலே இந்த மொத்த சொத்து மதிப்புக்கும் நான் தான் ஓனரு, கண்டிப்பாக என்னை வந்துட்டு யாராலையுமே தடுக்க முடியாது, என்னை கேள்வி கேட்கவும் இந்த ஒரு வீட்டில் ஒரு நாதி இல்லை அப்படின்னு இவ்வளோ ஒரு கர்வத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களா இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா மட்டும்தாங்க இப்போ நம்ம கார்த்திகோட சுயரூபத்தை அடக்க முடியும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கூட வந்துட்டு மனசாட்சி உறுத்துக்காம இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த தாக்ஸானையும் இந்த எஸ்எஸ்கேவை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு அளப்பறையே பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு எப்படியோ அந்த கடவுள் புண்ணியத்தில் இந்த பூசாரி ஐயா வந்துட்டு ஒரு நாள் தங்கறதுக்கு வீடை வந்துட்டு பார்த்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போவே வந்துட்டு போனால் நம்மளுடைய வாழ்க்கையை வந்துட்டு ஓட்ட முடியாதுன்னு இந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு அடுத்தபடியாக வாழ்கிறதுக்கான எல்லா தேவையுமே பார்த்துட்டாங்க. ஒரு வழியை வந்துட்டு இப்போ ஒரு பக்கம் நம்ம ரேவதி அம்மாக்கும் நம்ம ஜானகி அம்மாக்கும் மனசில் கொஞ்சம் திருப்தி இருக்குங்க. நடு தெருவில் நின்றா கூட கண்டிப்பாக வந்துட்டு நம்மளை கௌதம் விட்டு போக மாட்டோம் அப்படின்னு. ஆனால் இந்த கார்த்திக் தாங்க அவனுடைய சுயரூபத்தினால வீட்டில் இருக்கிற எல்லாருமே இழந்துட்டேன். கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் கார்த்திகோட சுயரூபமும் இந்த பைரவியோட சுயரூபமும் எல்லாருக்கும் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. Thanks for.